என்ன மக்களை கொடுமை இது? ஆ? ஒரு நாள் ஒரு பத்து பேருக்கு சப்பாத்தி சுட்டு போட்டா ஐயோ ஏதோ தியாகி மாதிரி கொண்டாடி கொண்டிருக்காங்க சோசியல் மீடியால. சரி, நம்மட மக்கள் கொண்டாடுறாங்கன்னா இல்ல, போட்ஸு சைனாக்காரன், ஜப்பான்காரன், ஆ, அப்புறம் ஹிந்திக்காரன், பேரே இல்லாதவன், இவனுங்கெல்லாம் வந்து பாவம் பார்வதி பாவம் பார்வதி அப்படின்னு கமெண்ட் பண்றானுங்க. ஏண்டா டேய், ஒரு நாளைக்கு நீங்க அந்த பார்வதின்றது ஒரு டேஸ்ட் இல்லாத ஒரு சப்பாத்தியை சுட்டு போட்டா இத்தனை நாளும் கனியவர்கள் சமைச்சு போட்டைக்குள்ள என்ன என்ன சொன்னீங்க? சமைக்கிறது தான் அவங்களுக்கு வேலை, ராஜமாதா அன்ப சாப்பாட்டை போட்டு இதை பண்ணுவாங்க அப்படின்னு. சரி, புரியலடா உங்களுக்கெல்லாம். என்ன தற்கொலைன்னா யாருன்னா இந்த விஜய் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற கூட்டம் தான். அது போட்ஸ் தான், அதுக்கு உயிர் இல்லைல்ல, அது வந்து வெறும் போட்ஸு. அந்த போட்ஸை போல சில மனித பிறவிகள் ஒரு ஒரு சிலது இருக்கு. ஒரு நூறு பேருன்னா அதுல ஒரு பத்து தான் இருக்கு அந்த மனித பிறவிகள். ஸோ இவனுங்களோட புரிஞ்சு கொள்ள முடியல மக்களே, இவங்களோட அறிவு மண்டைக்குள்ள என்ன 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 இருக்குன்னே எனக்கு புரியல. ஸோ ஓகே, இந்த வீடியோல வந்து Bigg Boss Tamil season nine லைவ்ல நடந்த விடயங்கள், சரியா? நேற்று நைட்டுல இருந்து இன்று காலை வரைக்கும் லைவ்ல நடந்த விடயங்கள், அதே நேரத்தில் வீட்டுக்கு வெளியில சோசியல் மீடியால நடந்த விடயங்கள், நான் பார்த்த விடயங்கள், இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம், பேசலாம். ஒரு சகோதரி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நான் பேசுறது கிளியரா கேட்கல அப்படின்னு. வெளியில பயங்கர காத்து, பயங்கரமான மழை, நமக்கு தடிமல், ஸோ அதனால ஒரு வேளை அப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பட் இதுவும் கேட்கல அப்படின்னா சொல்லுங்க, நான் வந்து வேற வழி ஒன்று பார்க்குறேன், சரிங்களா? மைக் ஏதாவது யூஸ் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? ஓகே, சரி, இந்த வீடியோவில் வந்து அந்த டாபிக் எல்லாத்துக்கு போகும் முதல் இந்த ரிவ்யூவில் வந்து மக்களே, அந்த என்ன ஹோனஸ்ட் ரிவ்யூ அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருப்பார், முன்னுக்கு வேற பேரை போட்டு. அவர் வந்து Bigg Boss சீசன் சிக்ஸ்ல அசீம் அண்ணாவை வந்து அவ்வளவு திட்டி திட்டி திட்டுன்னு திட்டி வந்து போட்டிருப்பாரு, கேவலமா போட்டிருப்பாரு. அசீம் கேம் பண்றது இதெல்லாம் இதா, அசீமோட பேச்சு என்ன பேச்சு அப்படின்னு. நான் சரி, அப்ப அப்படி சொன்ன ஆளு இந்த சீசன் யார் அப்படின்னா பார்வதி, தங்கம் பார்வதி, பார்வதி நேர்மை, பார்வதி பார்வதி என்ன பார்வதி பார்வதினே போகுது. எனக்கு இப்பதான் விளங்கிச்சு, அசீம் அண்ணா ஆம்பளை என்னபடியா தான் சப்போர்ட் பண்ணல போல இருக்கு அந்த ஹோனஸ்ட் ரிவ்யூ. அசீம் அண்ணா பொம்பளையா இருந்திருந்தா அப்ப அவருக்கு சப்போர்ட் பண்ணிருப்பார் போல இருக்கு. என்ன பிறவிகள்டா இது, ஹோனஸ்ட் ரிவ்யூன்னு பேர் வச்சிருக்கான் மாமா பையன். வேற எப்படி சொல்றது மக்கள் இவனையெல்லாம். அசீம் அண்ணாவோட கேம் பிளே வந்து அவனுக்கு தப்பா, ஆனா பார்வதியோட கேம் பிளே வந்து அவனுக்கு கரெக்டா. இதுல பார்வதி பாவித்த வார்த்தைகள், கேவலமான விடயங்கள், ஏதாவது ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ணியிருக்கான் இத்தனை நாட்கள்ல? எதுவுமே இல்லை. அப்ப அதுக்கு அவன் கூவுறான் அப்படின்னா என்ன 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 நடக்குது? ஆ?
ஸோ ஓகே, சரி, இந்த வீடியோல லைவ்ல நடந்த விடயங்கள். Sabarinathan அவர்கள் எஃப்ஜேக்கு சொன்ன ஒரு அட்வைஸ், சரியா? வேற யாருமே சொல்லல, Sabari தான் உள்ளுக்குள்ள ஒரு விடயத்தை சொன்னாங்க. கனி அவர்களும் சொன்னாங்க, Sabari அவர்களும் சொன்னாங்க. கனி அவர்கள் வந்து VJ Parvathy காமருடீன், அதாவது ஒரு வார்டனும் ஒரு மாணவனும் இந்த தொடுறது, காதல் பண்ற மாதிரி காம வேலைகள் பார்க்கறது, இதெல்லாம் வெளியில தப்பா போகும், என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி கனி அவர்கள் வந்து முந்தா நாள் வந்து சொன்னாங்க. நேத்து நைட்டு லைவ்ல என்ன நடந்துச்சுன்னா, இந்த எஃப்ஜே வியானா ரொம்ப ஓவரா போய் கொண்டிருக்காங்க மக்களை, ரொம்ப ஓவரா போய் கொண்டிருக்காங்க. ஆஹ் அப்ப சில பேர் சொல்றாங்க என்ன அப்படின்னா, இவங்களுக்குள்ள உண்மையா அது வந்துச்சு இது வந்துச்சு காதல் வந்துச்சுன்னு. ஸோ அப்ப நம்ம ஒரு முக்கியமான ஒரு நபர்கிட்ட அஞ்சு வருஷமா என்னோட ரிவ்யூ பாக்குறவங்களுக்கு தெரியும் நம்மளோட அப்டேட் எப்படி இருக்குன்னு. நம்ம நம்ம கால் பண்ணி அவரோட பேச முடிஞ்சுது. அவர் சொன்னாரு, இந்த வாரம் எவிக்டாக போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் வியானா இவ்வளவு தூரம் இறங்கி பண்றாங்களாம், அதாவது கேமரா பாக்குதா சரி லவ் பண்ணுவோம் அப்படின்னு போட்டு. பொதுவா இந்த Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபீமேல் போட்டியாளர், அதுவும் கல்யாணம் முடிக்காதவங்க போனாங்கன்னா இல்ல டிவோர்ஸ் ஆனவங்க போனாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன கேட்குற கேள்வின்னா லவ் பண்ணுவீங்களா அப்படின்னு, சரிங்களா? ஸோ அப்போ வியானா உள்ளுக்குள்ள போவைக்குள்ள ஃபர்ஸ்ட் லவ் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு மாதிரி தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. பிறகு அந்த மாதிரி ஆட்டமே எங்கேயோ போச்சு, ட்ராக்கு மாறி போயிட்டாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கணும்னா சரக்கு முடிஞ்சு, அப்போ புதுசாக சரக்கு என்ன அப்படின்னா அந்த லவ் இது பண்ணணும். ரம்யா ஜோவும் எஃப்ஜே கிட்ட அதை தான் ட்ரை பண்ணாங்க. கேட்பாங்க நம்ம லவ் பண்ணுவோமா. ஆதிரை வந்தோன்னு அதை தான் பண்ணாங்க. என்ன ஆதிரைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வேற மாதிரி இருந்துச்சு, தேவையில்லாம லவ் இதுக்குள்ள போயிட்டாங்க. ஸோ அப்போ ஆதிரை போகணும்னா ரம்யா ஜோ எஃப்ஜே கிட்ட ட்ரை பண்ணாங்க. அவருக்கு பிடிக்கல, எஃப்ஜேக்கு வந்து பிடிக்கல, ரம்யா ஜோ பிடிக்கல. இங்க வியானா வந்து ஒரு டைம்ல அவங்க அப்படி பண்ணாதான் அவங்களால போன வாரம் அவங்க உள்ளுக்குள்ள இருக்க காரணமே அந்த லவ் கொண்டனை கொடுத்தபடியாத்தான், சரியா? இல்லைன்னா போன வாரமே வியானா அவுட்டு. அப்ப இந்த வாரம் வியானாவா ரம்யாவா அப்படின்னு இருக்கக்குள்ள வியானா இருக்கணும்னா இப்படி லவ் இதுதான் பண்ணணும்னு. அதனால இந்த அம்மா வந்து மன்னிக்கணும் மக்களே. ஓகே, தும்பல் வர பார்த்தது வரல, அவ்வளவு பனியா இருக்கு. ஸோ ஓகே சரி, அப்ப லவ் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவ்வளவு ஓவரா வந்து பண்றாங்க. அவங்க வீட்டுக்குள்ள அடுத்த வீக் போகணும்னா ஏதாவது லவ்ல பண்ணணும், வெளியில எடிட் பண்ணி போடணும், அதை பத்தி பெருசா பேசணும், அதுக்காகத்தான் வியானா பண்றாங்களே தவிர அந்த உண்மையான காதல் அந்த காதல் இதெல்லாம் இல்லை. ஆனா இதனாலேயே அவங்க வெளியில போயிடுவாங்க போல இருக்கு, சரியா? அவ்வளவு கேவலமா இருக்கு. சரி, கேவலம்னா விஜய் பார்வதியோட கம்பேர் பண்ணிக்க அப்படி கேவலம் எல்லாம் இல்லை. அது அது கேடு கெட்ட கேவலம், அது காம கேவலம், சரியா? இது அப்படின்னு இல்லை, இது ஜஸ்ட் நடிப்பு தான். வியானாவை பொறுத்த வரைக்கும், வியானா எஃப்ஜேயை பொறுத்த வரைக்கும் வியானா அவர்கள் லிமிட்டா தான் நடிக்கு நடிப்பு. பட் பார்வதி காமருடின் அது வேற, அது காம வேலை, சரியா? சோ ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியாது. இந்த ரெண்டு செருப்பு முன்னாடா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான், சரியா? வியானா ஷோல இருக்கணும் என்றக்காக பண்றாங்க. ஆனா பார்வதி அது வேற, அது வெறி பிடிச்சு தெரியுது.
சரியா? ஸோ ஓகே, ஸோ இது இது வந்து நடந்து கொண்டிருக்கக்குள்ள Sabari அவர்கள் போய் வந்து சொல்றாங்க, இப்போ நீங்க வந்து ஒரு ரோல்ல இருக்கீங்க, இப்போ ஸ்கூல் டாஸ்க் போகுது, ஸோ அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வார்டன் அப்படின்னைக்குள்ள அது வேற மாதிரி வெளியில போயிடும் அப்படின்னு அங்கே முதல் ஆளா அட்வைஸ் பண்ணது Sabari. அதுக்கு வியானா என்ன உண்மையா சொன்னா என்ன, ஒருத்தங்கிட்ட போய் உண்மையா சொன்னா என்ன பண்ணுவான், துள்ளுவான். துள்ளாங்க, குதிச்சாங்க, பல நேரம் பேசினாங்க. அது ஒரு பக்கம் நடந்தது. அங்கால வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்வதியோட நாடகம், ஒரு பத்து பேருக்கு சப்பாத்தி சுட்டு கொடுத்து போட்டு அது வரைக்கும் இது வரைக்கும் இது டாஸ்க்கும் பண்ணதில்ல, ஒண்ணுமே பண்ணதில்ல, நாலு வேளை தின்னும் தூங்கும் சண்டை பிடிக்கும் காம வேலை பார்க்கும் அப்படின்னு தான் இருந்தது பார்வதி. ஸோ இன்னைக்கு ஏதோ ஏதோ பண்ணுது, தகவல் ஏதாவது போயிட்டு தான் தெரியல. ஆனால் அது ஒரு பக்காவா நடிப்பு தான், வேண்டா வெறுப்புக்கு ஸ்கோர் பண்றதுக்கு தான் பண்ணுது. இப்ப இத்தனை நாளா கனி அவர்கள் பண்ண பண்ணைக்குள்ள இதுவே இந்த பார்வதி எவ்வளவு நக்கல் அடிச்சிருக்கும். ஆ சாப்பாடு போடத்தான் வந்தாங்க, இது ராஜமாதா, இந்த இதோட பிஆர்கள் எவ்வளவு பண்ணிச்சு. இன்னைக்கு இது ஒரு நாள் ஒரு நாள் ஒரு பத்து பேருக்கு சப்பாத்தி சுட்டு கொடுத்ததுக்கு ஏதோ தியாகி மாதிரி பேசுறானுங்க. இதான் பிஆர் பெய்ட் போர்ட்ஸ்ன்றது, சரியா? அப்ப அந்த ஒரு சப்பாத்தி இது, அந்த சப்பாத்திக்கு சண்டை. அப்புறம் விக்ரம் அவர்கள் வியானா அந்த ஆடைகளை ஸ்விமிங் பூல்ல போடுறது அப்படின்னு கிரீம் தான் நடந்ததே தவிர பெருசாண்டு இல்லை. ஆனா அது விக்ரம் மேல பிள்ளை இல்லை, வியானா தான் போண்டட்டா ஏதாவது கொண்டன்ட் கொடுக்கணுமே, நம்ம வெளியில போயிடக்கூடாதே, ஐயோ நாட்கள் நெருங்குதே அப்படின்ற இதுல பண்ணி கொண்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இது இதுதான் நடந்தது. அடுத்தது திவ்யா வர்சஸ் அமித், அந்த இது ஒன்று நடந்துச்சு. அமித் அவர்கள் VJ Parvathy பக்கம் நிற்கிறது அமித்துக்கு சரியில்லை, சரியா? விஜே பார்வதியோட சேர்ந்தவங்களுடைய இமேஜ் காலியா தான் போனது. திவாகர் வெளியில போக காரணமும் VJ Parvathy தான். ஸோ இப்போ அமித் அவர்கள் வந்து பார்வதி கூட ரொம்ப நெருக்கமா இருக்காரு. ஆனா அவர் நல்ல மனிதர், ஆனா பார்வதி கேடு கெட்டது, அது எப்பயுமே ஒருத்தனுக்கு அழிச்சிடும். ஸோ அப்படின்ற இது நடந்துச்சு மக்களே, சரிங்களா? இதுதான் லைவ்ல நடந்த விடயம். ஓகே, இதுல வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல கனி, Sabari, விக்ரம் இவங்க வந்து கொண்டன் கொடுக்கணுமே, ஏதாவது பண்ணணுமே, கிரிங்கா பண்ணணுமே அப்படின்னு போட்டு அவங்க பண்ணல. அவங்க உண்மையா அந்த இதுக்கு ஒரு அளவா இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஒரு விடயம் சொல்லுவாங்க, நம்ம எக்ஸ்ட்ராவா பேசக்கூடாது, எக்ஸ்ட்ராவா சாப்பிடக்கூடாது, எக்ஸ்ட்ராவா தூங்கக்கூடாது, எக்ஸ்ட்ராவா ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதே தான் Sabari அவர்கள் ஒரு டைம்ல சொல்லியிருப்பாங்க, Sabari வந்து தலைவரோட ரசிகர். ஸோ அப்ப இவங்க எல்லாமே அந்த ஷோவுக்கு அந்த ரோலுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்றாங்க. ஆனா மீதி எல்லாம் என்ன அப்படின்னா, எப்படியாவது இந்த வீக் சேவ் ஆயிடணும், எப்படியாவது கொண்டன்ட் கொடுக்கணும், வெளியில பிஆர் டீமுக்கு நம்ம ஏதாவது போட்டா தான் இப்படி நடக்கும், வாண்டட்டாவே பண்ணுது. அதனாலதான் அந்த கிரிங் சண்டைகளை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணல, ஏன்னா அது எல்லாமே வாண்டட்டா பண்ண விடயங்கள் தான், சரிங்களா? ஸோ நம்மளோட ஃபோக்கஸ் நான் ஆரம்பத்திலே சொன்னது Sabari, கனி, விக்கல்ஸ், விக்ரம் இந்த மூணு பேர்ல ஒருத்தங்க டைட்டில் அடிக்கணும். ஸோ அதுக்கான அப்டேட் தான் நான் கொடுக்குறேன். நான் எப்பயுமே சொல்லி தான் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ இந்த சீசன்ல இந்த மூணு பேர் தான் என்னோட டார்கெட். மூணுல ஒருத்தங்க டைட்டில் அடிக்கணும் அப்படி என்பதான்.
ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அன்அஃபிஷியல் ஓட்டிங் எல்லாம் இந்த வாட்டி எடுபடாது. ஒஃபிஷியலோட ஓட்டிங் கதையை வேற. அதை பற்றி நான் ஒரு ஒன் ஹவரில் வீடியோ போடுறேன், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே. ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், விஜே பார்வதியை பற்றி எவனாவது புகழ்ந்து வீடியோ போட்டான்னா பார்க்காதீங்க. நீங்கள் பார்க்குற அந்த வீடியோக்கள் ஒரு நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அது இன்னொரு பத்து பதினஞ்சு பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அப்போ யூடியூபர்ஸை பொறுத்த வரைக்கும் ஓ ஓ விஜய் பார்வதியை போட்ட பற்றி பேசுனா ஆ வியூ வருதா அப்படின்னு போட்டு அப்படியே காப்பி பண்ணி பேசுவானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு காசு வேணும் அப்படின்னு. இதனால என்ன நடக்குதுன்னா, தகுதி இல்லாத ஒன்றை பற்றி எல்லாரும் பேசி பேசி அங்கே ச தகுதியான நபர்களை பற்றி பேசுறதுக்கு ஆட்கள் இல்லாமல் போயிடும், சரிங்களா? அப்போ நம்ம பொறுப்பு ஒன்று இருக்குல்ல, எவனாவது ஒருத்தன் குப்பையை பற்றி போடுறான், ஒருத்தன் இருக்கான் காலையிலே ஆரம்பிச்சிடுவான், ஃபயர் விடுவான் விஜய் பார்வதிக்கு. அவன் எத்தனை லட்சம் வாங்கியிருக்கான்னு தெரியல, ஃபயர் விட்டுக்கொண்டே இருப்பான் காலையில். அவன் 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 இத்தனை வருஷம் சம்பாதிச்ச நல்ல பேர் போச்சு, சரியா? ஸோ அப்போ அப்படியான நபர்களுடைய அந்த பார்வதியை பற்றி நல்ல மாதிரி போடுற வீடியோக்களை நீங்கள் விட்டுருங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. நன்றி.